Praise Lord. Zion T V நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நாம் பார்க்க போகும் தலைப்பு தேவன் தந்த ஆசீர்வாதங்கள் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க போகிறோம். இந்த நாளில் தியானிக்க போகிற தலைப்புகளில் நாம் பார்க்க வேண்டிய வசனங்கள் என்னவெனில், முதலாவது ஆதியாகமம் ஒன்று முதல் ஐந்து வசனங்களை வாசிப்போம். ரெண்டாவது, இந்த மூன்று காரியங்களை நம்ம பார்க்க போறோம். மூன்று கொஸ்டின் இந்த இடத்துல நாம் வந்து தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களுக்கு மூன்று கொஸ்டின் நான் வைக்கப்படுகிறேன். ஒன்று, எப்பொழுது கொடுத்தார்? இரண்டாவது, எதையெல்லாம் கொடுத்தார், யாருக்கெல்லாம் கொடுத்தார் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் இந்த தலைப்பில். ஒன்று, எப்பொழுது கொடுத்தார் என்பதுக்கு ஒரே ஒரு ஆன்சர் தான். ஆதியாகமம் ஒன்று ஒன்று. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். ஆதியிலே எப்பொழுது கொடுத்தார் அந்த ஆசீர்வாதம் நம்மளுக்கு அப்படின்னு சொன்னாக்கா ஆதியிலே அப்படின்ற ஒரு ஆன்சர் தான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னு சொன்னா, எதையெல்லாம் கொடுத்தார், எதையெல்லாம் கொடுத்தார் அப்படின்றது நம்ம படிக்க போறோம். ஆதியாகமம் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரை. தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு இரவு என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமும் முதல் நாள் ஆயிற்று. பாருங்க, முதல் நாள், இரண்டாவது நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள், ஐந்தாம் நாள், இப்படி நம்ம போய் பார்த்து கொண்டே போக போறோம். முதல் நாளிலே வெளிச்சத்தை கொடு. முதல் முதல்ல இந்த உலகத்திற்கு வெளிச்சம் முக்கியமா வேணும் என்று கர்த்தர் நினைக்கிறார். அதனால முதல் நாளில கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வேத வசனம் என்னன்னு சொன்னாக்கா வெளிச்சம். வெளிச்சத்தை முதல் நாள் கொடுத்தார். ரெண்டாவது நாளாக ஆதியாகம புஸ்தகம் ஒன்று ஒன்றாம் அதிகாரம் ஆறுல இருந்து பார்க்கலாம். பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவது என்றும் சொன்னார். தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கு ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும் பிரிவு உண்டாக்கினார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். சாயங்காலம் விடியற்காலமாக இரண்டாம் நாள் ஆயிற்று. இரண்டாம் நாளிலே தண்ணீர் தண்ணீர் இரண்டாக பிரிக்கிறார். வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலே இருக்கிற அந்த தண்ணீரை இரண்டாக பிரித்து ஆகாய விரிவிலே ஒரு இடத்துல ஒரு கீழே இருக்கிற ஜலத்திற்கு ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்துக்கு பிரிவு உண்டாக்கி அதை என்ன செய்ய அப்படியே ஆயிற்று. அவர் சொன்னபடியே அவர் சொன்னபடியே ஒவ்வொன்றும் நடந்து கொண்டே இருக்கிறது. அதை முதல் நாளிலே அவர் என்ன சொன்னார்னு சொன்னா வெளிச்சம் உண்டானது. ரெண்டாம் நாள் தண்ணீர் உண்டானது. அந்த தண்ணீரை இரண்டாக பிரிக்கிறார். மூன்றாம் நாள் ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், சமுத்திரத்தை உண்டாக்கினார். இந்த ஜலம், இந்த தண்ணீர் ஒரு இடத்தில் சேரவும் அந்த வெட்டாந்தரைய இடத்திற்கு பூமி என்றும் ஒரு இடத்தில் சேருகிற தண்ணீருக்கு சமுத்திரம் என்று பெயரிட்டார். இது மூன்றாம் நாள் ஆயிற்று. நான்காவது நாள் ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாலிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் நம்ம வாசிக்க கேட்போமானால், பின்பு தேவன் பகலுக்கு இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்களை உண்டாக்க கடவது, அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களை குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவுது என்றார். பாருங்க, நம்மளுக்காக வானத்தை என்ன சொன்னார்? சுடர்களை உண்டாக்கினார். அது அடையாளங்களாகவும் காலங்களாகவும் காலங்களை நாட்களை வருஷங்களை குறிக்கத்தக்கதாக இருக்க கடவுது என்றார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கும்படி வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்களா இருக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. பாரு, ஒவ்வொரு விஷயத்தையும் இருக்க கடவுது, ஆக கடவுது, உண்டாக கடவுது என்று ஆண்டவர் சொல்ல ஒவ்வொரு வார்த்தைக்கும் அது அப்படியே உண்டாயிற்று. பதினாறாவது வசனம் சொல்றார், தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். பாருங்க, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை நமக்காக கொடுக்கப்படுகிறார். பதினேழாவது வசனம், அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கவும் பகலையும் இரவையும் ஆழமும் வெளிச்சத்துக்கு இருளுக்கும் வித்தியாசம் உண்டாக்கவும் தேவன் அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவிலே வைத்தார். தேவன் அது நல்லது என்றார் கண்டார். பாருங்க, சுடர்களை அழகாக வானத்திலே அப்படியே பதிய வைக்கிறார். நட்சத்திரங்களையும் நிலாவையும் சூரியனும் அழகாக பதிய வைத்து நம்மளுக்கு இதெல்லாம் முன்கூட்டியே அவளை அரேஞ்ச் பண்றார். எல்லாவற்றையும் மனிதனுக்காக எல்லாவற்றையும் முன்கூட்டியே எல்லாவற்றையும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறார். அடுத்தது பதினெட்டாவது வசனம், பகலையும் இரவையும் ஆழம் வெளிச்சத்துக்கு இருளுக்கும் வித்தியாசம் உண்டாக்கும் தேவன் அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவிலே வைத்தார். பாருங்க, உண்டாக்க கடவுது, அப்படியே ஆக கடவுது, இருக்க கடவுது. தேவன் அதை அப்படியே வைக்கிறார். வைக்கும்பொழுது அது அப்படின்னா என்ன செய்யுது? கீழ்ப்படிஞ்சு அந்தந்த இடத்துல அவர் என்ன சொன்னாரோ அதன் பிரகாரம் வைத்து அதை நல்லது என்று காண்கிறார். அடுத்து ஐந்தாவது நாள் அவர் ஆதியாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி மூன்று வரைக்கும் நம்ம வாசிக்க பார்த்தோமானால், பின்பு தேவன் நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பூமியின் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளா ஜனிப்பிக்கிற கடவது என்றார். தேவன் மகா மச்சங்களையும் ஜலத்தின் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே திரளான ஜனிப்பிக்கிட்ட சகலவித நீர்வாழும் ஜந்துக்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். பாருங்க, கடலில் வாழ உயிர் ஜந்துக்கள், ஜீவ ஜந்துக்கள், மகா மச்சங்கள், நீர் வாழும் ஜந்துக்கள், சிறகுள்ள ஜாதி ஜாதின சகலவித பட்சிகளை சிருஷ்டித்தார். அது தேவன் இது நல்லது என்று கண்டார். முதல்ல ஆசீர்வாதம் யாருக்கு கொடுக்கிறான்னு சொன்ன பார்த்தா, நம்ம கொடுத்திருக்கிற தலைப்பின் பிரகாரம் தேவன் கொடுத்த முதல்ல ஆசீர்வாதம் யாருக்குன்னு சொன்ன பார்த்தா இந்த படைப்புகளுக்கு கொடுத்தார். அதுதான் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்கிறது, தேவன் அவைகளை ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி சமுத்திரத்தை ஜலத்தை நிரப்புங்கள் என்றும் பறவைகள் பூமியில பெருக கடவுதும் என்று சொன்னார். பாருங்க, ஐந்து நாட்கள் அழகா எல்லாவற்றையும் படைத்து தேவன் அது நல்லது என்று கண்டு அடுத்து நம்ம மனுஷனை உருவாக்கும் என்று அவர் கண்டிப்பா அவர் நினைச்சிருப்பார். அதனாலதான் முதல்ல இயற்கையா எல்லா படைப்புகளும் படைத்து நமக்காக அதை ஆசீர்வதிக்கிறார். அதுதான் முதல் ஆசீர்வாதம். அதனாலதான் தேவன் அவைகளை என்ன செய்தாரா, இருபத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, தேவன் அவைகளை ஆசீர்வதித்தார். நீங்கள் பலுகி பெருகி. இதை நம்மளுடைய மனுஷ மனுஷனுக்கும் சொல்றார். மனுஷனை உருவாக்கும் பொழுது மனிதனுக்கும் அந்த வார்த்தையை சொல்றார், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொன்னார். அதே போல அந்த இயற்கையான எல்லா விஷயங்களும், தண்ணீர், எல்லா ஜீவ ஜந்துக்கள், பறவைகள், வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள், இவை எல்லாவற்றையும் படைத்த பிறகு அவர் எதை முதல் ஆசீர்வதித்தார் சொன்னா, அந்த இயற்கையை முதல்ல ஆசீர்வதிக்கிறார். அது அதனாலதான் இன்றைக்கும் நாமும் அந்த இயற்கையை ஆசீர்வதித்தினால் சூரியன் என்றைக்கு அவர் உருவாக்கினாரோ அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் அந்த சூரியன் சொன்ன ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இன்றைக்கும் பகலிலே அவள் வெயி வெயிலை கொடுக்கிறது, இரவிலே நிலவு சந்திரன் நிலவை கொடுக்கிறது, இரவிலே நட்சத்திரங்கள் நம்மளுக்கு தெரிகிறது. அதே நேரம் தண்ணீர்கள் எப்பொழுதும் வற்றாமல் சமுத்திரத்தையும் கடல்கள் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. கடலிலே அநேக ஜீவ ஜந்துக்கள் வாழக்கூடிய வாழக்கூடிய ஒரு ஜீவ ஜந்துக்கள் இருக்கிறது. பறவைகள் இன்றைக்கும் பறவைகள் அநேக பறவைகள் அநேக வகையான பறவைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்னபடியே நடந்த ஒரு விஷயம் நான் சொன்னா, அவர் என்ன சொன்னாரோ அந்த பறவைகளுக்கு சரி, ஜீவ ஜந்துக்களுக்கும் சரி, தண்ணீருக்கும் சரி, எல்லா இயற்கைக்கு எல்லாருக்கும் என்ன சொன்னாரோ அதன் பிரகாரம் ஒவ்வொன்றும் இன்றைக்கு இந்த காலகட்டம் வரைக்கும் நாம் வாழ்கிற முன் அவர் ஆதி முதல் இந்த நாள் வரைக்கும் அப்படியே செய்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் அன்றைக்கு அதை ஆசீர்வதித்து அதை அழகா பலுகி பெருக வேண்டும் என்று சொல்கிறார். இதுதான் தேவ கட்டளையாக முதல் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அடுத்தபடியாக கொஸ்டின் எதை சொன்னா, எதையெல்லாம் யாருக்கெல்லாம் கொடுத்தார் அந்த ஆசீர்வாதம் யாருக்கெல்லாம்? அதாவது ஒரு மனிதனிடத்திலே மனிதனுக்கு மனிதன் கொடுப்பது ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஆனால் தேவனே மனிதனிடத்திலே வந்து ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அந்த ஆசீர்வாதங்கள் என்ன என்று பார்ப்போம். ஆதியாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டாவது வசனம். ஆதாம் ஏவாளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். என்ன சொல்றார்? ஆதியாகமம் ஒன்னு இருபத்தி எட்டு. பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பு, அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்தின் பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பாருங்க, எல்லாவற்றையும் படைத்த தேவன் மனிதனுக்காக அதை கொடுத்து தேவன் நம்மளுக்கு என்ன செய்யறார்? நீங்க அதை ஆண்டு கொள்ளுங்கள், அதை அதனால அந்த ஆண்டு கொள்கிற எல்லா பொருட்களும் உமக்கு சொந்தமானது, அதனால அவர் ஆசீர்வதிக்கிறார். முதல்ல ஏவாளுக்கும் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அவர் என்ன சொல்றாரு, அதுக்கு முன்னாடி வசனத்துல இருபத்தி ஆறாவது வசனத்துல ஒன்று இருபத்தி ஆறு சொல்ற, நமது சாயலாகும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அடுத்து அடுத்து நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டும். அவர்கள் அவர்கள் அங்கே சொல்றார், அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளும் ஆளக்கடவர். மனுஷனையும் இன்னும் உருவாக்கல, அவர் இமேஜில் கொண்டு வர்றார். நம்ம மனசுல நினைக்கிறார் ஒரு மனுஷனை உரு ஒரே ஒரு மனுஷனை உருவாக்கணும்னு அவர் நினைக்கல. அவர் நமது சாயலாக படைக்கணும் அவர்கள்ன்றார். அப்ப அங்க வந்து புளூரல்ல சொல்றார், இருவர் என்றது அர்த்தம். அப்ப இருவர் என்றால் அது ஆதாம் ஏவாள் தான். அந்த ஆதாம் ஏவாளுக்கு படைக்குவதற்கு முன்பாகவே, அவர்களை சிருஷ்டிப்பதற்கு முன்பாகவே ஆசீர்வாதங்களை கொடுத்தார். இது ரெண்டாவது ஆசீர்வாதமாக நம்ம பார்க்கிறோம். அடுத்து ஆதியாகம புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூணுல நம்ம பார்க்கோம் என்றால் ஆபிரகாமுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இதே எல்லா எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. தேவ தேவனே மனிதர்கள்கிட்ட வந்து நேரடியாக சொல்கிற ஒரு ஆசீர்வாதம். பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று மூணில நம்ம பார்க்கும்போது, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் இன தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேருவை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்ற ஒரு வசனத்தோடு முடிக்கிறார். பாருங்க, ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்கள் பாருங்க. உன் எண்ணத்தை, அதாவது ஒரு ஒரு ஆசீர்வாதம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், ரெண்டாவது உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன். இப்படிப்பட்ட காரியங்களை இந்த ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் தேவனே வந்து ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். அடுத்தது ஆதியாகம புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே சாராளுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். பதினேழாம் அதிகாரம் ஆறாவது வசனம், உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் அப் அப்படின்று அவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். பாருங்க, எவ்வளவு ஒரு அழகான ஆபிரகாம். சாராளுக்கு குழந்தை இல்லை, ஆனாலும் ஆண்டவர் என்ன சொல்றாரு, அவளையும் ஆசீர்வதிக்கிறார். அடுத்து ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில நாம் பார்த்தால், ஆபிரகாம் சகல காரியத்திலும் சகல காரியத்திலும் ஆசீர்வதித்தார். பாருங்க, எவ்வளோ ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்த முதிர்ந்தவனானான், கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். பாரு, இரண்டாவது முறை அவருக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவர் சொல்றாரு, இந்த பூமியா பூமியில நீ எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், அவ்வளோ அழகா ஆசீர்வாதங்களை கொடுத்தோம். மறுபடியும் தேவன் ஆபிரகாமை முதிர் வயத போன வயதான போது கூட ஆபிரகாம் என்ன செய்தார், சகல காரியம். அப்ப சகல காரியம்னா ஐஸ்வர்யத்திலிருந்து குழந்தை முதல் கொண்டு அவருக்கு அந்த குழந்தை பிறந்து அவருக்கு அவர் கேட்காத ஒரு ஐஸ்வர்யத்தையும் ஆண்டவர் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை மனிதனுக்கு நேரடியாக தேவன் கொடுத்த ஆசீர்வாதமாக நம்ம பார்க்கிறோம். அடுத்தது ஈசாக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கிறார். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வசனங்களை நம்ம பார்ப்போமானால், கர்த்தர் இந்த தேசத்தில் வாசம் பண்ணும் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். பாருங்க, இது வந்து ஆபிரகாமுக்கு அடுத்து வந்த மகனுக்கு ஈசாக்கு கொடுத்த ஆசீர்வாதம். தா தகப்பனுக்கு கொடுக்கிறார், அடுத்து மகனுக்கு கொடுக்கிறார். அந்த மகனுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதமா இருக்கிறது? எப்படி அவருக்கு தேசத்தை, இந்த தேசத்தை விட்டு போ, உன் இனத்தை விட்டு போ, உனக்கு பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்னாரோ அதே ஆசீர்வாதத்தை தன்னுடைய மகனுக்கு ஈசாக்கும் கொடுக்கிறார். பாருங்க, அதான் கர்த்தர் கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி அவன் எகிப்துக்கு போகக்கூடாது என்று சொல்லி அவர் சொன்ன தேசத்துக்கு போகும்படிய கர்த்தர் சொல்லும் பொழுது அவர் ஆபிரகாமுக்கு எப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தானோ ஈசாக்கும் அதே பிரகாரம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல் பிரகாரம் கீழ்ப்படிந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் கூட தேவன் தேவனை நோக்கி ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை பெறுகிற நமக்கு கூட நிறைய ஆசீர்வாதங்கள் வைத்திருக்கிறார். தேவன் நம்மளுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் அநேகம். இன்றைக்கு நாம் வாழ்வதும் நிர்மூல நிற்பதும் நிர்மூலமாகாது இருப்பதே அவருடைய சுத்த கிருபை என்று நம்ம பார்க்கிறோம். அவர் கிருபையினுடைய ஆசீர்வாதங்கள், அவர் ஐஸ்வர்யத்தின் ஆசீர்வாதங்கள், நாம் இப்பொழுது நம்ம ஆரோக்கியத்தோடு இருக்கிற ஆசீர்வாதங்கள், நாம் மற்றவர்களுக்கு ஆத்துமாக்களை பிரயோஜனமாக இருக்க ஆசீர்வாதங்கள், இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெறுகிற நாம் கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அநேக ஆசீர்வாதங்கள் கொடுக்கிற வல்லவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அடுத்து அதே ஈசாக்கு ஒரு பஞ்சம் உருவாக்கிறது. அந்த பஞ்ச காலத்திலே விதை விதைக்கிறார். அந்த விதை விதைத்த ஆண்டவர் அந்த இருபத்தி ஆறாவது அதிகாரத்திலே பன்னிரெண்டாவது வார்த்தை சொல்கிறார். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். ஒரு பஞ்ச காலம், பஞ்சம்னா எப்படி, தண்ணீர் இல்லை, சாப்பாடு இல்லை, அப்படிப்பட்ட ஒரு தேசத்திலே ஈசாக்கு விதை விதைக்கிறான். ஏன்னா கர்த்தர் அவனை மிகவும் நேசிக்கிறதுனால தான் அவன் விதை விதைத்ததை ஆண்டவர் என்ன செய்தார், நூறு மடங்கு ஆசீர்வதித்தார். இந்த ஆசீர்வாதம் என்பது தேவனுக்கு ரொம்ப பிரியமான காரியமாய் இருக்கிறது. நம்மை ஆசீர்வதிக்க தான் அவருக்கு விரும்புகிறார். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை நாம் விட்டு விலகிற அநேக ஜனங்கள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் பஞ்ச காலத்துல கூட அவரை நோக்கி நம்மளை கூப்பிடும்போது எல்லாவற்றையும் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். பாரு, ஈசாக்கு அந்த பஞ்ச காலத்திலே விதைக்கிற அந்த விதை நூறு மடங்கு எப்படி ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கும்.
ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்த அந்த காரியத்தை குறித்தான் நம்ம பார்க்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்கு இது பிரியமான காரியமாக இருக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் பதினாலாவது வசனம் வரைக்கும் நம்ம பார்ப்போமானால் யாக்கோப்பை ஆசீர்வதிக்கிறார். யாக்கோபு எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. பத்து பதினாலிலிருந்து ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டு பத்துல இருந்து பதினாலு. யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையில் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். இரவாயிடுச்சு. அந்த போகிற அந்த பெயெர்செபாவை விட்டு போகிற அந்த ஆரானுக்கு போகிற வழி போக முடியாத, சரி தூங்கி விட்டு காலை எழுந்து போகலாம் என்று நினைக்கும் பொழுது ஒரு கற்களை தலையிலே வைத்து தூங்கி கொண்டிருக்கும் போது கர்த்தர் அங்கே தரிசனமாகி அவனுக்கு அங்கே ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருந்தது, அது நுனி வானத்தை எட்டியிருந்தது, அதிலே தேவ தூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர். பாருங்க, எவ்வளோ அழகா ஈசாக்கு பிறந்த ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இப்படி தலைமுறை தலைமுறையாக நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் கூட பிரியமாக அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தோமோ ஆனால் பல ஆசீர்வாதங்கள் நம் தலைமையில் வைத்து கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஆபிரகாம் கொடுத்த ஆசீர்வாதம், ஈசாக்கு கொடுத்த ஆசீர்வாதம், இப்பொழுது யாக்கோப்புக்கும் அதே ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். ஆண்டவர் நம்மோடு நேரடியாக அந்த ஆசீர்வாதங்களை சொல்கிற தேவன். அதாவது சில பேர் சொல்வாங்க, நான் இதை நான் இதை கொடுத்து நான் ஆசீர்வாதம் பெற்றேன். ஆனால் நமக்கென்று ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். அதனால்தான் அந்த இடத்துல சொல்றார், அதுக்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமினுடைய தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். யாருக்கு தரு? அவரை மட்டும் ஆசீர்வதிக்கல. ஆமா, இதுக்கு முன்னாடி இருக்கிற சந்ததியை ஆசீர்வதித்தார், இவருக்கு பின்னாடி வர சந்ததியை ஆசீர்வதிக்கிறார் என்பதை சொல்றார். உன் சந்ததி பூமியின் தூளை போல இருப்பாங்க. எப்படி இருப்பாங்களா? பூமியில தூளை தூளை போல இருப்பார்கள். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய், உனக்குள்ள உன் சந்ததிக்குள்ள பூமியின் வம்சங்கள்லாம் ஆசீர்வதி. பாருங்க, பூமியில அவருக்கு பின்னாடி வர எந்த சந்ததி, அதுக்கு பின்னாடி வர எல்லா சந்ததியும் ஆசீர்வதிப்பார் அப்படின்ற சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தேசத்திலே அநேக ஜனங்கள் நம்மளுக்கு எந்த ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறது என்று நினைப்பார்கள். ஆனால் கர்த்தரை நோக்கி கர்த்தருடைய வார்த்தையை நம்பி விசுவாசிக்கிற நமக்கு கீழ்ப்படுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, மறுபடியும் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறார். இஸ்ரவேலை எப்படி யாக்கோப்பை ஆசீர்வதிக்கிறார்? ஏனென்றால் யாக்கோப்புக்கு பெயர் மாற்றப்படுகிறது. அப்போது ஒரு ஆசீர்வாதத்தை யாக்கோப்புக்கு கொடுக்கிறார். ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே பார்த்தீங்கன்னா, அவர் யாக்கோபு என்று, இனி உன்னுடைய பெயர் யாக்கோபு என்று இல்லாமல் இஸ்ரவேல் என்று பெயர் என்று சொல்லி அவனை ஆசீர்வதிக்கிறார். அதை நம்ம கண்டிப்பா வாசிக்கணும். ஒரு பெயரை அவரை மாற்றினால் கூட அவருக்கு பிரியமா இருக்கிற அந்த மகனை பார்த்து அவர் சொல்கிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம், இப்போது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வமுள்ள உள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளும் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயமா சொல்லி அவரை ஆசீர்வதிக்கார். அதுக்கு இந்த முப்பத்தைந்து ஒன்பதாம் வசனத்திலே யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்த பின்பு தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். மறுபடியும் தரிசனமாகி மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு சந்ததி சந்ததியாக தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன். அந்த சந்ததியில் வந்தவர்கள் தான் நாம கூட. அந்த சந்ததியில் வந்தவர்கள் நாமும் நம்மளையும் ஆசீர்வதித்து இருக்கிறார். அநேக ஜனங்கள் அநேக ஜனங்கள் இதை உணர்வடையாமல் இருக்கிறார்கள். ஆனால் நம்மளுக்கு ஆசீர்வாதம் கண்டிப்பா இருக்கிறது. அதை நினைவு கூற வேண்டும் என்பதை நாம் சொல்லப்படுகிறோம். அடுத்ததாக இருபத்தி உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம், அது மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். மோசே சொல்றார், இரு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, மோசே அநேக ஆசீர்வாதங்களை ஜனங்களுக்கு கொடுத்தார். அந்த ஆசீர்வாதத்திலே ஒன்றானது என்னன்னா, உன் நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்போது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல். சத்தத்திற்கு செவி கொடுக்கணும். அதை மோசே தேவனோடு கூட இருந்த கா தேவனோடு இருந்தவர். அவர் பாருங்க, அவருக்கு எவ்வளோ சொல்லியிருப்பார். நாற்பது நாட்கள், ரெண்டு முறை நாற்பது நாட்கள் நாற்பது நாட்கள் அவரோடு அவர் பிரயாணம் பண்ணியிருக்கிறார், அவரோடு அவர் வாசம் பண்ணியிருக்கிறார். அதனால தான் கற்றுக்கொண்டு இருக்கிற எல்லா கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொண்டு வந்து ஜனங்களுக்கு சொல்லுகிறார். அப்போ அந்த ஜனங்களுக்கு சொல்லும்பொழுது அவர் என்ன சொல்றார், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது தான் இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் மேல் வந்து உனக்கு இது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், சத்தத்துக்கு செவி கொடுக்கணும், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும், அவருக்கு கீழ்ப்படியணும். அப்புறம் எப்படி அப்படி கீழ்ப்படிஞ்சா அவர் என்ன பண்ணாரு, நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கும் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருகங்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்ட. இது சொல்ல போனா அப்படியே படிச்சுட்டு போனா நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு கட கர்த்தரால் கொடுக்கப்பட்ட கட்டளைகள், நியாயங்கள், நீதிகள் எல்லாம் நமக்கு இருக்கிறது. அதற்கு நாம் செவி கொடுத்து வாழ்ந்தோமானால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற நாம் காத்திருக்க வேண்டும். அதே போல என்ன சொல்றாரு, உன் கூடையும் மாப்பிசுகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டும், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்ட. அப்படிதான் ஆபிரகாம் பாருங்க, அவன் அவர் சொன்னபடியே நடந்த பிரகாரம் அவருடைய அவருடைய மரணம் கூட ஒரு நல்ல முதிர் வயது ஆ இருந்து மரணம் அடைஞ்சார் என்று பார்க்கிறோம். அதே போலத்தான் ஈசாக்கும் நல்ல முதிர் வயது உள்ளவனாக இருந்து மரித்து போனான் என்பதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கீழ்ப்படிந்து செவி கொடுத்தோமானால் நமக்கும் ஆயுசு நாட்கள் அதிகமாகி அவருடைய ஐஸ்வர்யத்தின் தேவனாக நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறபடியால் நமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நம்ம பெற வேண்டும் என்றால் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கண்டிப்பாக கீழ்ப்படிந்து அதன் பிரகாரம் நடக்க தேவனுக்கு நம்ம இடத்துல அவரிடத்துல ஒப்பு கொடுப்போமாக. ஒரு சிறு ஜபத்தின் மூலமாக கர்த்தரிடத்துல இந்த ஆசீர்வாதங்களெல்லாம் பெற தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போ ஒரு சிறு ஜபத்தின் நாம் கொடுத்து ஒப்பு கொடுப்போமாக. என் நேசகுமாரனே, என் நல்ல தேவனே, இந்த மாலை வேலைக்காக உமக்கு கரத்துல ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, அப்பா நீ எங்களுக்காக ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்து இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாத ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறே, அதுக்காக நன்றி ஏசப்பா. இந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற வேண்டும் என்றால் உம்முடைய கர் அம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அதன் பிரகாரம் நடக்க என் தேவன் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். நம்முடைய கரத்தை ஒப்பு கொடுக்கிறேன். எல்லாவற்றையும் கேட்ட பிரகாரம் நாங்கள் செய்ய முடியாத கர்த்தர் எங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ சமாதானம் எங்கள் மீதும் அப்பா எங்கள் குழந்தைகள் மீதும் எங்கள் சந்ததிகள் மீதும் விளங்குவதாக. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமீன்.
Yeah.